150 ஆண்டு கால காங்கிரஸ் இயக்கம் ஒருவர் யூடியூபில் பேசுவதனால் காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரை வந்து மாற்றுகிறது என்றால் அந்த கட்சி எவ்வளவு பலவீனமான மலினமான கட்சி என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள். தான் சார்ந்திருக்கும் கட்சியை திரு selvaperunthagai அவர்கள் கேவலப்படுத்துகிறார் என்று தான் புரிந்து கொள்ள முடியும். இந்த 100% காவல்துறையின் உதவியோடும் காவல்துறைக்கு தெரிந்தேதான் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. சார், இது எப்படி சார் லாஃபுல் அசம்பிளியாக இருக்க முடியும் என்று கேட்டபோது காவல் நிலையத்தில் அனுமதி வாங்கி கொண்டு நாங்கள் அந்த போராட்டம் நடத்தியதாக எங்களுக்கு பூர்வாங்க தகவல்கள் தெரிய வந்திருக்கின்றன என்று சொல்கிறார்கள்.
selvaperunthagai அன்னைக்கு செய்தியாளர்களை சந்திக்கும் போது உங்கள் மேலே ஒன்று சொன்னாங்க, நீங்கள் வந்து உங்களோட மச்சானை வந்து தலைமை பொறுப்பு கொண்டு வரணும், அதனால என் மேலே அவதூறாக பேசுகிறாரு, இதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
சார், ஒரு 150 ஆண்டு கால காங்கிரஸ் இயக்கம் ஒருவர் யூடியூபில் பேசுவதனால் காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரை வந்து மாற்றுகிறது என்றால் அந்த கட்சி எவ்வளவு பலவீனமான மலினமான கட்சி என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள். ஸோ இப்படி ஒரு விளக்கத்தை கொடுப்பதன் மூலமாக தான் சார்ந்திருக்கும் கட்சியை திரு selvaperunthagai அவர்கள் கேவலப்படுத்துகிறார் என்று தான் புரிந்து கொள்ள முடியும். எந்த கட்சியும் ஒரு யூடியூப்பில் வர இன்டர்வியூ எல்லாம் பார்த்துட்டுலாம் வந்து ஒரு தலைவரை மாற்றும் வழக்கம் எந்த கட்சிக்கும் இல்லை. குறிப்பாக காங்கிரஸ் கட்சிக்கு இது இல்லை.
அதே மாதிரி இந்த வாணிஸ்ரீ வந்து எங்கள் கட்சியில் உள்ள உறுப்பினர் கார்டை காமிங்க, அவங்க எங்கள் கட்சியிலே கிடையாது அப்படின்னு
சார், ஒரு கட்சியில் உறுப்பினராக இருப்பதால் தான் ஒருவர் சொல்லி மற்றவர் கேட்க வேண்டும் என்ற அவசியமில்லை. வாணிஸ்ரீ அவர்கள், திருமதி வாணிஸ்ரீ அவர்கள் அவருடைய முகநூல் பக்கத்திற்கு நீங்கள் சென்றீர்கள் என்றால் selvaperunthagai அவருக்கு வீட்டுக்கு வந்த புகைப்படம், அவர் selvaperunthagai அலுவலகத்தில் சந்தித்த புகைப்படம், selvaperunthagai என் ஆசான், selvaperunthagai என் தந்தை என்று எத்தனையோ புகைப்படங்களை அவர் பதிவிட்டிருக்கிறதை வந்து அவரோட முகநூல் ப்ரொஃபைலுக்கு போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்க்க முடியும். வாணிஸ்ரீயை கைது செய்ய வேண்டும் என்ற வார்த்தை selvaperunthagai அவர்கள் வாயிலிருந்து இதுவரை ஏன் வரவில்லை? அவர் இந்த விஷயத்தை நான் கண்டிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் சம்பந்தப்பட்ட வாணிஸ்ரீயை கைது செய்ய வேண்டும் என்று selvaperunthagai அவர்கள் ஒரு அறிக்கை கொடுக்கட்டும். அந்த குற்றச்சாட்டுகளை நான் வாபஸ் வாங்கிக் கொள்கிறேன்.
சார், இப்போ காவல்துறை வந்துட்டு அனுமதியோட போராட்டம் நடத்துனால வழக்கு வந்து ரொம்ப இனிமையாக பதிக்கப்பட்டு சொல்றீங்க. அப்போ காவல்துறை தெரிஞ்சே தான் இந்த தாக்குதல் நடந்திருக்குன்னு அவங்களே ஒத்துக்கிற மாதிரி தானே இருக்குது.
இந்த 100% காவல்துறையின் உதவியோடும் காவல்துறைக்கு தெரிந்தேதான் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. நான் இப்போது சிபிசிஐடி அதிகாரிகளை சந்தித்த போதுதான் ஒரு விஷயம் என்ன தெரிய வருகிறது என்றால், அன்லாஃபுல் அசம்பிளின்ற அந்த பிரிவை வந்து சேர்க்க முடியாது, ஏனென்றால் இது லாஃபுல் அசம்பிளி என்று சொன்னார்கள். சார், இது எப்படி சார் லாஃபுல் அசம்பிளியாக இருக்க முடியும் என்று கேட்டபோது காவல் நிலையத்தில் அனுமதி வாங்கி கொண்டு நாங்கள் அந்த போராட்டம் நடத்தியதாக எங்களுக்கு பூர்வாங்க தகவல்கள் தெரிய வந்திருக்கின்றன என்று சொல்கிறார்கள். அப்போ காவல்துறையிட்ட அனுமதி வாங்கிட்டு ஒருத்தரோட வீட்டுக்கு போய் போராட்டம் நடத்துறது காவல்துறை அனுமதி கொடுக்கிறதுனாலே காவல்துறையோட உடந்தையோடு தானே இந்த போராட்டம் நடக்கிறது என்று சொல்ல முடியும்.
அப்போ காவல்துறையிட்ட அனுமதி வாங்கியிருந்தா காவல்துறை கூட பாதுகாப்புக்கு வரணும், அதை பற்றி ஏதாவது கேள்வி கேட்டீங்க ஏன் வரணும்?
சார், நான் அதை பற்றி கேள்வி கேட்கல. இவர்கள் வந்து பலவீனமான செக்ஷனை போடும்போதே சிபிசிஐடி எந்த லட்சணத்தில் விசாரிக்கிறது என்பது எனக்கு தெரிந்துவிட்டது. நான் இந்த அதிகாரிகளிடம் தெரிவித்தது ஒரே ஒரு விஷயம்தான். சார், என்றைக்காக இருந்தாலும் இந்த வழக்கு நீதிமன்றத்தின் பார்வைக்கு செல்லத்தான் போகிறது. இந்த வழக்கை சரிவர விசாரித்து இதன் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பதை கண்டுபிடிக்காவிட்டால் இந்த வழக்கை சரிவர விசாரணை செய்யாத அதிகாரிகளும் நாளை நீதிமன்றத்தால் தண்டிக்கப்படுவார்கள் என்பதை தெளிவுபட இந்த அதிகாரிகளுக்கு தெரிவித்துவிட்டு வந்தேன்.
மேலே யார் சார் பார்த்துட்டு வந்தீங்க?
நான் இந்த
விஷயமா இருந்தாலும் நம்ம வந்து சட்டத்தை நாடிதான் இருக்கோம். நீங்க தொடர்ச்சியா காவல் நிலையம் நீதிமன்றத்தை மீறி அது எப்படி தெரிஞ்சிருக்கும் போது மேலும் மேலும் அவங்க உங்களுக்கு எப்படி சப்போர்ட்டிவா இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
மேடம், சட்டப்படி விசாரணை நடத்த வேண்டியது அவர்களது கடமை. நான் காவல்துறையை விசாரணை செய்கிறேன் என்பதற்காக என்னை விசாரணை செய்கிறேன், அதனால் உங்கள் வழக்கை ஒழுங்காக விசாரிக்க மாட்டேன்லாம் சொல்வதற்கு எந்த காவல்துறை அதிகாரிக்கும் அதிகாரமும் கிடையாது, அனுமதியும் கிடையாது. சட்டப்பூர்வமாக ஒரு வழக்கில் என்ன விசாரணை, என்ன எவிடன்ஸ் இருக்குது, என்ன மெட்டீரியல் இருக்குது என்ற அடிப்படையில் தான் அவர்கள் விசாரணை நடத்த வேண்டுமே ஒழிய என்ன ஒருத்தர் விமர்சனம் செய்கிறார் அதனால் நான் ஒழுங்காக விசாரிக்க மாட்டேன் என்றெல்லாம் எந்த காவல்துறை அதிகாரியும் சொல்ல முடியாது.
சார், சார் கொடுத்த புகார் ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க. அதில் வந்து நீங்கள் எழுதியிருக்க கம்ப்ளைண்ட்ல அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகிற மாதிரி பிரைமா ஃபேசி இருக்கு, இது இந்தந்த செக்ஷன்ஸ் தான் மேட் அவுட் ஆகும் அப்படின்றத நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கீங்களா?
சார், அந்த புகாரில் என் வீட்டின் கதவு உடைக்கப்பட்டது. 50 பேர் கும்பலாக கூடி கதவை உடைத்து விட்டு உள்ளே வந்து கலவரம் செய்தார்கள், அவதூறான வார்த்தைகள் பேசினார்கள், என் தாயை தாக்க முயற்சி செய்தார்கள் என்று சொல்கிறேன். இந்த செக்ஷன்ஸை சேர்த்தாலே அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகிடுச்சு இல்லை சார்? ஹவுஸ் பிரேக்கிங்க்கு போடலை, TNPPDL act போடலை, ரயட்டிங் போடலை, அன்லாஃபுல் அசம்பிளி போடலை. அப்படி இருக்கும்போது இதுக்கு என்ன பதில் சொல்லுங்கள் நீங்கள்?
உங்களுடைய கம்ப்ளைண்ட்டே வந்து அவங்க ப்ராப்பராக விசாரிக்கல, உடனடியாக சிபிசிஐடிக்கு மாற்றுனதுல சந்தேகம் இருக்குன்றத உங்களுடைய
சார், முதலில் இந்த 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 புகார் வந்து கீழ்ப்பாக்கம் காவல் நிலையத்திற்கு போனவுடன் உடனடியாக அவர்கள் எஃப்ஐஆர் பதிவு செய்திருக்க வேண்டும். ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸ் நடந்திருக்கு, ஊர் பார்க்க இந்த அஃபென்ஸ் நடந்திருக்கு, நடந்த அஃபென்ஸுக்கான வீடியோ பதிவுகள் இருக்கின்றன. வாங்கி எஃப்ஐஆர் போட்டு நீங்கள் விசாரிங்க, விசாரிக்காமல் இருங்க. ஆனால் எஃப்ஐஆர் கூட நான் போட மாட்டேன், அதை அப்படியே நிலுவையில் வைத்திருப்பேன்னு சொல்கிறதே இவர்களோட நோக்கத்தை தெளிவுபடுத்துகிறதா இல்லையா? சார், வாங்கின உடனே எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டும் என்று தானே பிஎன்எஸ்எஸ் சொல்லுகிறது. ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸ் நடந்திருக்கு, நான் போய் கேட்கும்போது நேரடியாக போய் அந்த புகாரை கையில் கொடுத்தப்போ நாங்கள் லீகல் ஒப்பீனியன் வாங்கணும்னு சொல்கிறாங்க. ஒரு அஃபென்ஸ் நடந்திருக்கு, அதுக்கான வீடியோ எவிடன்ஸ் இருக்குது, இதில் லீகல் ஒப்பீனியன் வாங்குறதுக்கு என்ன இருக்குன்னு சொல்லுங்க. நீங்கள் ஒரு கொலை நடந்திருக்குன்னா அதுக்கு லீகல் ஒப்பீனியன் வாங்கிட்டு தான் நீங்கள் எஃப்ஐஆர் பதிவு செய்கிறீங்களா? யூடியூப்பில் பேசுகிறதுக்கெல்லாம் வந்து ஒரு மணி நேரத்தில் எஃப்ஐஆர் பதிவு செய்யக்கூடிய நீங்கள் இப்படி ஒரு தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது, இந்த தாக்குதலுக்கு நாங்கள் லீகல் ஒப்பீனியன் வாங்கிட்டு பண்ணுவோம், அதை ரெசிப்ட் ஸ்டேஜில் நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம், எஃப்ஐஆர் போட்டுட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டோம்னு சொல்கிறதே இவர்களுடைய நோக்கத்தை தெளிவுபடுத்துகிறதா இல்லையா?